கடமையை செய்யாமல் நடப்பதெல்லாம் விதி என்று சொல்வது சோம்பேறிகளின் பேச்சு. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் ஒரு சில மனிதர்கள் பார்த்தீங்கன்னா எந்த விதமான வேலையும் செய்ய மாட்டாங்க. எந்த விதமான வேலையும் செய்யலைன்னா அந்த மனிதனால் கடமையை செய்ய முடியாது. எப்போ பார்த்தாலும் சோம்பேறியாகவே இருப்பாங்க. நம்ம பிறந்தது எதற்கு அப்படிங்கிற ஒரு சராசரியான அறிவும் கூட அவர்களிடம் இருக்காது. கடமையை செய்யும் போதுதான் ஒரு மனிதன் கண்ணியமானவனாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. அதை அடிப்படையாக தெரிந்து கொண்டால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் மிகவும் கண்ணியமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி இல்லாத போது கடமையை செய்யாமல் சோம்பேறியாக இருந்துவிட்டால் அவனுக்கு பசி, பட்டினி, வறுமை என்றெல்லாம் அவனிடம் தாண்டவமாடிக்கொண்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது விதியை அவன் குறை சொல்வான். விதி என்று ஒரு வார்த்தையை யார் பயன்படுத்துவார்கள் என்றால், கடமையை யார் ஒருவர் சரியாக செய்யவில்லையோ அவர்கள்தான் விதி என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். கடமையை சரியாக செய்பவர்கள் விதி என்ற வார்த்தையை பயன்படுத்துவதில்லை. விதியை மதியால் வெல்ல முடியும் என்பதுதான் உண்மை. அது எப்படி என்றால், மனிதன் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்க ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஓடிக்கொண்டே இருந்தால் அவன் தன் கடமையை சிறப்பாக செய்ய முடியும். அப்படி செய்யும் மனிதனுக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் வெளிப்புறத்தில் இருக்கும் மகிழ்ச்சி உண்மையானதாக இருக்காது. உங்கள் உள்ளத்தில் இருக்கும் மகிழ்ச்சிதான் உண்மையானதாக இருக்கும். அன்பு என்றால் மற்றவர்களுக்கு வெளியில் காட்டினால்தான் அது அன்பு என்று தெரியும். ஆனால் அந்த அன்பை நீங்கள் வெளியில் காட்ட வேண்டுமென்றால் நீங்கள் உள்ளத்தால் மகிழ்ச்சியுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படி மகிழ்ச்சியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்ய வேண்டும். கடமைதான் ஒரு மனிதனை கண்ணியமுள்ளவனாக வாழ வைக்கிறது என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, கடமையை சரியாக எந்த ஒரு மனிதன் செய்கின்றானோ அவன் இந்த சமுதாயத்தில் தனித்துவமான ஒரு மனிதனாக வாழ முடியும் என்பதுதான் உண்மை. கடமையை செய்யும் மனிதனுக்கு இந்த பிரபஞ்சம் எப்பொழுதுமே துணையாக இருக்கும் என்பதுதான் உண்மை. பிரபஞ்சம் அழகானது என்றால் மனிதனும் அதைவிட அழகானவன் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் எப்படி மனிதனுக்கு இயற்கையை அள்ளி கொடுத்தென்று கொடுத்திருக்கின்றதோ அப்படித்தான் மனிதனும் கடமையை எந்த ஒரு மனிதன் சரியாக செய்கின்றானோ அந்த இயற்கைக்கே மனிதனை மிகவும் பிடிக்கும் என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்லாமல் மனித குலத்தில் கடமையை எவரொரு ஒருவர் சரியாக செய்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த மனித குலத்தின் பொக்கிஷமாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. மனித குலத்திற்கே கடமையை செய்பவர்கள் கதாநாயகனாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு மனிதனும் தன் கடமையை சிறப்பாக செய்து ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தானே கதாநாயகனாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.